Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட் டைம் ரிவிஷனாக வைட்டமினுடைய நோய்கள், வைட்டமினுடைய வேதிப்பெயர்கள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள். விட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படும் நோய் வந்து நிக்டோலோஃபியா, அதாவது மாலைக்கண் நோய். வைட்டமின் டி குறைபாட்டு நோய் வந்து ரிக்கட்ஸ். இதனுடைய அறிகுறி எலும்புகளில் கால்சியம் குறைபாடு. வைட்டமின் இ குறைபாட்டால் ஏற்படுவது மலட்டுத்தன்மை. இதனுடைய அறிகுறி வந்து இனப்பெருக்க செயல் குறைபாடு. விட்டமின் கே குறைவால் ஏற்படும் நோய் இரத்தம் உறையாமை, அதிக இரத்த இழப்பு. விட்டமின் B1 குறைபாட்டால் ஏற்படும் நோய் பெரிபெரி. இதனுடைய அறிகுறி நரம்பு செயல்பாட்டு குறைபாடு. விட்டமின் B5 all ஏற்படும் நோய் பெலாக்ரா. இதனுடைய அறிகுறிகள் மறதி நோய், தோல் நோய், வயிற்றுப்போக்கு. விட்டமின் B12 குறைபாட்டு நோய் பெர்னீசியஸ் அனிமியா. இதனுடைய அறிகுறி இரத்த சிவப்பணு சிதைவு. விட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படும் நோய் ஸ்கர்வி. இதனுடைய அறிகுறிகள் வந்து ஈறுகளில் இரத்தம் கசிதல், பல் விழுதல். நீரில் கரையும் விட்டமின்கள் என்னென்னா பி மற்றும் C. Vitamin A, D, E, K இது வந்து கொழுப்பில் கரையும் விட்டமின்கள். அடுத்தது வைட்டமின் மற்றும் அதனுடைய வேதிப்பெயர் வந்து பார்க்கலாம். வைட்டமின் ஏவினுடைய வேதிப்பெயர் ரெட்டினால். விட்டமின் டியினுடைய வேதிப்பெயர் கால்சிபெரால். வைட்டமின் ஈவினுடைய வேதிப்பெயர் டோகோபெரால். வைட்டமின் கேவின் வேதிப்பெயர் ஃபிலோகுயினோன். விட்டமின் B1இன் வேதிப்பெயர் தயமின். வைட்டமின் B5இன் வேதிப்பெயர் பந்தோனிக் அமிலம். வைட்டமின் B12இனுடைய வேதிப்பெயர் சயனோ கோபாலமின். வைட்டமின் சியினுடைய வேதிப்பெயர் அஸ்கார்பிக் அமிலம். இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட் டைம் ரிவிஷனாக வைட்டமின் மற்றும் அதனுடைய வேதிப்பெயர், குறைபாட்டு நோய் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் ரீகால் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.